இருக்கிறவங்க வந்து என்ன நீங்க உங்க கையை விட்டு
இருமா, நான் பேசி முடிக்கிறேம்மா. எனக்கு எப்படி எழுதிருக்கோங்க எல்லாத்தையும் சொல்லி திருப்பி போன எனக்கு மாறியா தள்ளுறா.
இன்னைக்கு எபிசோட்ல இந்த வீட்டுக்குள்ள நல்லவங்க வேஷம் போட்டு சுத்துவாங்கல்ல சில பேர், அவங்களோட எல்லா முகத்திரையும் தர தர தரவென கிழித்து தொங்க விடப்பட்டது. இது வரைக்கும் எல்லாரும் மனசுக்குள்ளேயே மூடி மூடி வச்சிருந்ததை எல்லாருமே ஓபன் அப் ஆகி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ரிவ்யூவை நீங்க முழுசா பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு சில பேர் மேல சில அபிப்பிராயம் இருக்கும்ல, அது எல்லாமே கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். சரி ஓகே, இன்னைக்கு ரிவ்யூக்குள்ள போலாமா? இப்போ காலையில மார்னிங் டாஸ்க். இந்த டாஸ்க்ல bigg boss என்ன கேட்டாருன்னா, இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே ஒரு கனவோட வந்திருப்பீங்க, அது என்னன்னா டைட்டில் வின் பண்றது. ஒருவேளை நீங்க ஃபைனல் ஸ்டேஜ்ல விஜய் சேதுபதி பக்கத்துல நிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட பக்கத்துல நிக்கும் இன்னொரு நபர் யார்? நீங்க நிக்க மாட்டீங்க அப்படின்னு தோணுச்சுனா கூட விஜய் சேதுபதியோட லெஃப்ட் அண்ட் ரைட்ல நிக்க போற அந்த இரண்டு நபர்கள் யார் சொல்லுங்க? இப்போ எல்லாருமே எந்திரிச்சு வந்து அவங்க உங்க கருத்தை சொன்னாங்க. அதுல முக்காவாசி பேர் சொன்னது கானா வினோத்தோட பேரு. இப்போ ஆதிரை வந்து நின்னு நிறைய பேர் கானா வினோத்தோட பேர் சொன்னீங்க, அதை நான் தப்பு சொல்ல, அது எல்லாமே உங்க பெர்ஸ்பெக்டிவ். ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, எனக்கு அவர் மேல எந்தவித பர்சனல் வெஞ்சன்ஸ், எந்தவித காழ்ப்புணர்ச்சி எதுவுமே இல்ல. ஆனா இதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். நீங்க நிறைய விஷயத்துல இம்மெச்சூரா பிஹேவ் பண்ற மாதிரி தோணுது. தேவையில்லாம யாரையாவது பிடிச்சி மார்க் பண்றது, ஏதாவது ஒரு சண்டை நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தேவையில்லாம போய் பிரச்சனையை தோன்றது. அப்புறம் இன்னொரு விஷயத்த நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். வாட்டர்மெலன் ஸ்டார் இந்த வீட்டுல இருந்தப்போ விஜய் சேதுபதி சொன்னாரு, கானா வினோத் வாட்டர்மெலன் காம்போ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நீங்க நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை உண்மையாவே நல்ல வழியில கொண்டு போய் ஆர்கானிக்கா காமெடி பண்ணிருக்கலாம். ஆனா நீங்க அதை பண்ணல. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கானா வினோத் உள்ள பூந்து, ஏமா நீ வெளில இருந்து வந்திருக்க, நீ சொல்றது ஓகே, அத நான் தனிப்பட்ட முறையில தனியா உட்கார்ந்து இருக்கும் போது உன் கருத்தை சொல்லு, இங்க டாஸ்க் போயிட்டு இருக்கு, நீ
எனக்கு இந்த ஒப்பீனியன்
சொன்னாரு, அதுக்காக நான் சொல்றேன்.
என்ன டார்கெட் பண்ணி
இருந்துச்சு.
இது வந்து வேற டாஸ்க் போயிட்டு இருக்கு.
சொல்றது சரியில்லை.
நீ தனிப்பட்ட முறையில இது என்ன கேட்க வேண்டிய கேள்விகள். நான் உனக்கு தனிப்பட்ட இல்ல, நீ சொல்றது ஓகே, நீ சொல்றது எல்லாமே நான் ஏ
இவங்க எல்லாரும் உங்க பேரை சொல்லியிருக்காங்க. வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன், எனக்கு சொல்லணும்.
ஆனா இவங்க எல்லாருமே டைட்டில் வின்னரா உன் பேரை சொல்லியிருக்காங்க. அதனால இந்த விஷயத்தை நான் இங்க சொல்லியே ஆகணும். அதனால நான் சொல்றேன், எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் டைம் கொடுங்க, நான் எல்லாத்தையும் ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன். இங்க இருக்க யாருக்காவது நான் பேசுறது பிரச்சனையா இருக்கா? நான் ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல,
உங்க யாருக்காவது நான் பேசுறது சொல்றதுல பிரச்சனை இருக்கா?
அப்ப என்கிட்ட நீங்க பாயிண்ட் பண்ணுங்க. ஏங்க
கனி சைட்ல நீ பேசுமா, நீ பேசு, அது பிரச்சனை இல்ல. ஆனா இங்க டாஸ்க் போயிட்டு இருக்குல்ல, எல்லாருமே சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்கோம். நான் இங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நீ பேசு. இப்படி எல்லாரும் மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ண திவ்யா எந்திரிச்சு, ஏங்க டாஸ்க் கம்ப்ளீட்டா முடிஞ்சு போச்சு, இங்க எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க, அவங்கள விட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போயிடுவாங்கல்ல, அதுக்கு கானா வினோத் ஆதிரையை பேச விடாம திரும்ப திரும்ப ஆர்கியூ பண்ண இப்ப நம்ம வீட்டு தல ரம்யா, இதோ பாருங்க டாஸ்க் முடிஞ்சிருச்சு, யார் யாருக்கு உட்காரணுமோ அவங்க உட்காருங்க, யாருக்கு உட்கார விருப்பம் இல்லையோ அவங்க எல்லாம் எந்திரிச்சு போங்க. ஏமா நீ பேசுமா, நான் உட்காந்து கேக்குறேன்.
யார் யாருக்கு உட்காரணுமோ உட்காருங்க, யார் உட்கார கூடாதோ அவங்க எல்லாம் போங்க. நீ சொல்லுமா, நான் உட்கார்றேன்.
கானா வினோத், இங்க இருக்க எல்லாருமே தப்பு பண்றாங்க, நீ எல்லா தப்பு பண்றதையும் பாத்திருக்க. ஆனா நீ வந்த நாள்ல இருந்து என்ன மட்டும் என் டார்கெட் பண்ணி சொல்ற. நீ என்ன பத்தி சொன்ன அப்படின்னா நான் உன்னை பத்தி சொல்லுவேன், நீ என்ன பத்தி சொன்னீன்னா நான் உன்னை பத்தி சொல்லுவேன், நீ இந்த வீட்டுல என்னென்ன பண்ண அப்படின்றத நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன். நீ சொல்லு, நானும் சொல்றேன்.
ஒன் டேல இருந்து நீ என்ன மட்டும் டார்கெட் பண்ணி எதுக்கு சொல்லிட்டு இருக்க?
இருந்துட்டு போகுது.
புரியுதா? இப்ப நானும் சொல்லுவேன் நீ என்ன பண்ணன்ட்டு. வா, நான் சொல்றேன், உட்காரு கொஞ்ச நேரம்.
அப்ப பாரு, ஆனா அவங்க பர்சனலா டார்கெட் பண்ணல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா கேளு. உனக்கு விருப்பம் இல்லையா எந்திரிச்சு போ, சைட்ல எஃப்சே. ஆனா அவங்க நீங்க சொல்ற மாதிரி தனித்தனியா ஒருத்தங்கிட்ட போய் உங்களை பத்தி தப்பா சொன்னாதான் தப்பு. இப்படி எல்லாரையும் உட்கார வச்சு எல்லாரும் முன்னாடி சொல்றாங்கல்ல, என்னதான் சொல்ல வரான்னு கொஞ்சம் கேளுங்களேன். இப்போ எல்லாருமே சேர்ந்து கானா வினோத்துக்கு அட்வைஸ் பண்ண அப்புறம் கடைசியா ஒரு வழியா சரிம்மா நீ என்ன சொல்றே சொல்லு, நான் உட்காந்து கேட்கறேன். இப்போ ஆதிரை பேச ஸ்டார்ட் பண்றாங்க. நான் வந்து வெளியே போய் பார்த்துட்டு மட்டும் இதை சொல்லல, நான் உள்ள இருக்கும் போதும் இதே விஷயத்த ஃபீல் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்ல அது மட்டும் இல்ல இந்த விஷயத்தை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கவும் செஞ்சிருக்கேன். திவாகரன் யார்கிட்டயும் போய் தேவையில்லாம பிரச்சனையும் வம்போ அவரா போய் இழுத்துக்கிட்டதே கிடையாது. ஆமா, அவர் வார்த்தை விடுவாரு, நீங்க ட்ரிகர் பண்ணா ஒரு வார்த்தை விடுவாரு. அவர் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆகி போயிருக்காரு அப்படின்னா நான் இப்பவும் சொல்றேன், அதுக்கு நீங்களும் ஒரு காரணம். சேதுபதி என்ன சொன்ன காம்போ என்ற மேட்டரை நீங்க வேற மாதிரி எடுத்துக்கிட்டு போய் போய் அவரை மார்க் பண்றது, அவரை இரிட்டேட் பண்றது, அவர் எங்க போனாலும் நீங்களே வாண்டடா போய் வம்பு இழுக்கிறது. திவாகரன் அண்ணா இவர் ரொம்ப இன்சல்ட் பண்ணிருக்காரு. நான் சீரியஸா சொல்றேன், அந்த ரூம்ல போய் உட்காந்து இவர் நிறைய இன்சல்ட் பண்ணிருக்காரு. இப்போ நீங்க எல்லாரும் கானா வினோத் கானா வினோத்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா அவர் காமெடி பண்றாரு, பாட்டு பாடுறாரு, எல்லாம் பண்றாரு, ஓகே. ஆனா இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தா அவர் வேற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. அவர் பண்ற விஷயங்கள் ஏன் உங்க யாரு கண்ணுக்குமே தெரிய மாட்டேங்குது?
திவாகர் அண்ணா தேவையில்லாம யார்கிட்டயும் போய் பிரச்சனையோ வம்போ அவரா போய் இழுத்துக்கிட்டதே கிடையாது. நீங்க ட்ரிகர் பண்ணா அவர் வார்த்தை விடுவாரு.
சொல்றேன், நான் செகண்ட் டைம் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது நான் உண்மையிலேயே கானா வினோத்தோட இன்னொரு ஃபேஸை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு தான் வந்தேன். அதை நான் பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டும் தான் இப்ப நான் இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் காமெடி பண்றாரு, பாட்டு பாடுறாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்க டைட்டில தூக்கி அவருக்கு கொடுக்கறத என்னால சத்தியமா ஏத்துக்கவே முடியாது. இதை சொல்லணும் அப்படின்னு தான் நான் இங்க வந்து நின்னு சொல்லி முடிச்சிட்டேன்.
காமெடி பண்றாங்க இது பண்றாங்கிறதுக்காக அவங்க அவங்க டைட்டில் வின்னருங்கிறது தூக்கி கொடுக்கறது என்னால சத்தியமா ஏத்துக்கவே முடியாது.
இப்போ ஆதிரை பேசும்போது சைட்ல திவ்யா கை தட்டி என்கரேஜ் பண்ண, இப்போ ஆதிரை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வினோத், நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இப்போ ஆதிரை சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க நான் வாட்டர்ல நான் மார்க் பண்ணேன், ட்ரிகர் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா அவர் இந்த வீட்டை விட்டு போகும்போது உண்மையிலேயே இங்க இருக்கிற எல்லாரையும் விட அதிகமா அழுதது நான் தான். விஜய் சேதுபதி அண்ணன் எங்க ரெண்டு பேரும் காம்போ சூப்பரா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா திவாகர் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தன்னை ஒரு ஹீரோவா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாரு. அதை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் அவரை வச்சு காமெடி பண்ணேன். அவர் தான் எப்ப பார்த்தாலும் நான் ஹீரோ ஹீரோன்னு சொல்லி என்கிட்ட சண்டை போட்டாரே தவிர நான் ஒரு தடவை கூட ஒரு தடவை கூட அவரை வாண்டடா பம்பிழுத்து சண்டை போடவே இல்லை. இப்ப கமருதீன் வினோத் கிட்ட, மச்சான் நான் வாட்ட சொல்லவா, யாராவது உன்னை கிரிட்டிசைஸ் பண்ணா அதை காது கொடுத்து கேட்க மாட்டேன், அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி ஆஃப் பண்ற, தயவு செஞ்சு அந்த பழக்கத்தை கொஞ்சம் மாத்து. சைட்ல அரோரா, ஆமா கமருதீன் சொல்ற மாதிரி நீங்க இப்ப கூட அந்த விஷயத்த பண்ணீங்க, ஏய் நீ ஒண்ணு ஜால்ரா அடிக்காத அப்படின்னு வினோத் சொல்ல அரோராவுக்கு கோவம் வந்துருச்சு. எப்படி நீங்க நான் ஜால்ரா அடிக்கன்னு சொல்வீங்க? நான் சொன்னது என்னோட ஒப்பீனியன். முதல்ல உங்களை பத்தி யாராவது ஒப்பீனியன் சொன்னா அதை காது கொடுத்து கேளுங்க. அதை விட்டுட்டு அவங்களை ஸ்டாப் பண்ணி நீ என்ன பத்தி சொல்லிட்டியா, இப்ப நான் உன்னை பத்தி என்ன சொல்றேன் பார் அப்படின்னு எந்திரிச்சு போறீங்க. யாராவது ஒரு யாராவது ஒரு ஒப்பீனியன் சொன்னா அவங்க உங்க ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்டா இல்லைனாலும் சரி, அந்த பொண்ணு அவ்வளவு சொல்லுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? நான் உன்னை பத்தி சொல்லட்டுமா, இந்த வீட்டுல நீ என்ன பண்ண நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போறீங்க. சுத்தி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நீங்க அரோரா பார்த்து ஜால்ரான்னு சொன்னது தப்பு, முதல்ல மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவரும் மன்னிப்பு கேட்டாரு. இன்னும் இந்த பிரச்சனை முடியல, கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி. ஆதிரை சொன்ன மாதிரி வினோத் ஒரு தடவை கூட வாண்டடா போய் தர்பூசணி வம்பிழுக்கலையா? கண்டிப்பா பண்ணிருக்காரு, நிறைய தடவை பண்ணிருக்காரு. இவரு கவுண்டர் கொடுக்குறாரு, கலாய்க்கிறாரு, ஓகே. ஆனா ஆனா நம்ம தர்பூசணி செவனேன்னு இருக்கும்போது கூட இவரா வாண்டடா போய் வாயை கொடுத்து நிறைய இடத்துல பிரச்சனை பண்ணிருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஏற்கனவே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை மறுபடியும் கண்டினியூ ஆகுது. இப்போ வியானா எந்திரிச்சு இந்த வீட்டுல சில பேர் சொல்ற சின்ன வார்த்தையை எடுத்து வச்சு இவ்வளவு பேசுறீங்கல்ல, ஆனா ஒரு சில பேர் வாண்டடா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் விடுறாங்க. அதையெல்லாம் ஏன் யாரும் கேட்க மாட்டீங்க? நீங்க அதை தட்டி கேட்கலாம் கூட பரவாயில்ல, அது எதுக்கு நார்மலைஸ் பண்றீங்க? இப்போ வியானா என்ன சொல்ல வராங்கன்னா, கானா வினோத் காமெடின்ற பேர்ல நிறைய பேரை மார்க் பண்றாரு. ஆனா இந்த வீட்டுல விக்கல்ஸ் விக்ரமும் காமெடின்ற பேர்ல அதை தான் பண்றாரு, சிரிச்சுக்கிட்டே அதே தான் பண்றாரு. அதை மட்டும் ஏன் யாரும் கேட்க மாட்டீங்க அப்படின்றதுதான் வியானா இங்க சொல்ல வராங்க. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்தா அதை பெரிய விஷயமா எடுத்து வச்சு பேசுறீங்கல்ல, அதே விஷயம் மத்தவங்களுக்கு நடந்தா அதையே யாரும் தட்டி கேட்க மாட்டீங்க. இப்போ கானா வினோத் சொன்ன ஜான்ரான்ற வார்த்தை சீரியஸா தப்பான வார்த்தை, அதை அட்ரஸ் பண்றீங்கல்ல. ஆனா அதே மாதிரி சில பேர் வார்த்தை விட்டாலும் அதை பெருசாக்க மாட்டீங்க. அதை நான் பெருசாக்கினாலும் அதை ஒரு விஷயமா யாருமே எடுத்து கன்சர்னே பண்ண மாட்டீங்க. எனக்கு புரியவே இல்லை. இந்த விக்ரம்
சில பேர் சொல்ற சின்ன வார்த்தையை எடுத்து வச்சு இவ்ளோ பேசுறீங்களே, சில பேர் பேசுற வார்த்தை எதுக்கு நார்மலைஸ் பண்றீங்க? எதுக்கு நார்மலைஸ் பண்றீங்க?
டக்குன்னு சிரிச்சுக்கிட்டே வந்து ஒருத்தரை பத்தி பர்சனல் அட்டாக் பண்றாரு, அதை யாருமே கேட்க மாட்டீங்க. இந்த வீட்டுல இதே விஷயத்த நிறைய பேர் பண்றீங்க. முக்கியமா விக்கல்ஸ் விக்ரமும் பண்றாரு. விக்ரம் சிரிச்சுக்கிட்டே நிறைய விஷயம் பண்றாரு, அது யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டேது. அதை எல்லாருமே சேர்ந்து மூடி மறைச்சிறீங்க. கானா வினோத் பண்றது ஓப்பனா தெரியுது, அதை நானுமே அவர்கிட்ட அட்ரஸ் பண்ணிருக்கேன், அப்படி பேசாதீங்க அப்படின்னு. இப்ப விக்ரம் எந்திரிச்சு நான் சிரிச்சுக்கிட்டே ஒரு விஷயத்த சொல்லி அது ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணிருந்ததுன்னா நான் பொதுவுலயும் மன்னிப்பு கேட்டிருக்கேன், கேமரா முன்னாடி போய் மன்னிப்பு கேட்டிருக்கேன், அந்த பர்சன் கிட்டயும் டைரக்டா போய் மன்னிப்பு கேட்டிருக்கேன். சில நேரத்துல சில வார்த்தைகள் வரத்தான் செய்யும், அது ஹியூமன் நேச்சர்.
சில வார்த்தைகள் வரதா செய்யும், நம்ம எல்லாரும் ஹியூமன்ஸ்.
நீங்க திருப்பியும் பண்றீங்க.
நான் திருப்பி எப்பங்க பண்ணேன்?
நீங்க ஒரு தடவை பண்ண பரவாயில்லங்க, அதே விஷயத்த திரும்ப திரும்ப பண்றீங்க. அது தப்புன்னு சொல்லியும் நீங்க திரும்ப திரும்ப பண்றீங்க. அந்த மாதிரி நான் பண்ணல, அம்மா சத்தியமா நான் பண்ணல. நீங்க பண்றீங்க பண்றீங்க பண்றீங்க. ஒருத்தவங்க என்கிட்ட கலாய்க்க ஸ்பேஸ் கொடுத்தா மட்டும்தான் அதை நான் பண்ணுவேன். அவங்க அந்த ஸ்பேஸ் கொடுக்கல அப்படின்னா நான் விலகி தான் போயிருக்கேனே தவிர எங்க அம்மா சத்தியமா நான் யாரையுமே ஹர்ட் பண்ணதே கிடையாது. நான் திருப்பி திருப்பி அதை பண்றேன் அப்படின்னா அவங்க மேல இருக்க உரிமையில பண்றேன். ஏங்க நீங்க உரிமையில பண்றது ஒண்ணு, ஆனா நீங்க சிரிச்சுக்கிட்டு எல்லாரும் மட்டும் ஹர்ட் பண்றது மார்க் பண்றது அது வேற. எதையாவது வளராத சும்மா வந்து நின்னு. ஏங்க நான் வளர்றேன், நாங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேன். நான் திரும்ப சொல்றேன், உங்க மேல ஒரு தப்பு வச்சா நீங்க ஏத்துக்கவே மாட்டீங்க. இப்ப விக்ரம் வியானா கூட்டு இங்க வா, நான் எந்த தப்ப திருத்திக்காம இருந்தேன் அது எனக்கு தெரிஞ்சே அவனை சொல்லு. ஏங்க ஏங்க நீங்க என்ன பார்த்து எங்கேயாவது போய் சாவுன்னு சொன்னீங்க, அது தப்பு இல்லையா? ஏங்க அதுக்கு தான் மன்னிப்பு கேட்டேங்க. ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகுறது திருப்பி திருப்பி நடக்கிற ஒரு விஷயம், அதான் திரும்ப சொல்றேனே, அது ஹியூமன் நேச்சர், அது வரத்தானே செய்யும். நான் கன்ஃபெஷன் ரூம்ல bigg boss கிட்ட திட்டு வாங்கிட்டு வரேன்.
இது இல்லடா, நான் விலகி தான் போயிருக்கேன். அது அம்மா சத்தியமா சொல்றேன், நான் பண்ணது இல்ல. உரிமையில வேற ஏதாச்சும் சொல்லியிருப்பேன்.
உரிமையில இல்லைங்க சார், நீங்க சிரிச்சிட்டு சொல்லி தனிமையில சொல்றது ஒண்ணுங்க, சிரிச்சுட்டு சொல்றது ஒண்ணு.
அந்த டைம்ல நீங்க பேசுறீங்க, அந்த கோவத்துல நான் தெரியாம சொல்லிட்டேன். நான் பண்ணது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனின் வெளிப்பாடு, அதை நான் வேணும்னே பண்ணல. ஆமாங்க போய் சாவுன்னு சொன்னேன், அது வந்துருங்க சில டைம், அது மனித இயல்புங்க. தெரியாம பேசுற விஷயத்தை இவ்வளவு பெருசுப்படுத்துறீங்க.
வார்த்தை ஸ்லிப் ஆடுது, திருப்பி திருப்பி நடக்கிற ஒரு விஷயங்க.
விஷயத்தை சுட்டி காட்டினா அதை உங்களால ஏத்துக்கவே முடியல. ஐயோ நீங்க ரொம்ப நல்லவர் தான், அதுல நான் தப்பே சொல்ல. இவ்வளவு பேசுற விக்ரம், நேத்து ஒரு விஷயம் நடந்தது இல்ல, நான் ஒண்ணு கேட்டேன், நீங்க என் ட்ரெஸ் நினைச்சுதான் வச்சீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். என்னோட கேள்வி தப்பு தான். அப்ப நான் ஏன் தெரியுமா நடந்து போனேன், இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க நின்னு இருந்தோம் அப்படின்னா விமன் கார்டு வந்திருக்கும். நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும் போது யாரோ ஒருத்தங்க சைட்ல அவர் என்ன பெருசா தப்பு பண்ணிட்டாரு, இங்க என்ன உன் ட்ரெஸ்ல கையை விட்டா பார்த்தாரு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்க. அந்த கமெண்ட்டை நீங்க கேட்டீங்கல்ல? ஐயோ இல்லைங்க, சத்தியமா யாரு என்ன சொன்னா நான் கேட்கவே இல்லைங்க. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
கையை விட்டு பார்த்தாருன்னு நீங்க சொல்றீங்கன்னா ஒரு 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 கமெண்ட் இங்க இருந்து வந்தது, கேட்டீங்களா அந்த கமெண்ட்டை?
இல்லைங்க, நான் பிளாக் ஆயிட்டேங்க.
ஷாக் ஆயிட்டீங்களா? நான் ஏன் தெரியுமா அந்த இடத்த விட்டு போனேன்? இன்னும் கொஞ்ச நேரம் நாங்க நின்னு இருந்தோம் அப்படின்னா அது எனக்கும் தப்பா போயிருக்கும், உங்களுக்கும் தப்பா போயிருக்கும். உங்க மேல எந்த பழியும் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும் தான் நான் அங்க இருந்து போனேன். என் மேல என்ன பழி வரும்? இங்க சுத்தி இத்தனை கேமரா இருக்கு, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் துணியை மட்டும் தானே கொண்டாந்து வச்சேன். ஏங்க ஒருத்தவங்க அந்த மாதிரி சைட்ல கமெண்ட் பண்றாங்க, நீங்க ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை நானும் வியானாவும் பேசிட்டு இருக்கோம், நீங்க யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. ஏங்க சொல்ல? ஏன்னா நீ சொன்ன உடனே எனக்கு உலகமே உடஞ்சிருச்சு வியானா. நான் அப்படியே பிளாங்க் அவுட் ஆயிட்டேன், ஜோன் அவுட் ஆயிட்டேன், நான் செத்துக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. யாராவது சைட்ல கமெண்ட் பாஸ் பண்ணா நீ அவங்கள போய் கேளு.
நான் ஏன் தெரியுமா போனேன்?
இல்லைங்க, இது
அது உங்களுக்கும் தப்பா போயிருக்கும், எனக்கும் தப்பா போயிருக்கும்.
நீ சொன்ன உடனே எனக்கு உலகமே உடஞ்சிருச்சு வியானா. அந்த இடத்துல அந்த வார்த்தையை சொன்னோன்னே நான் செத்துட்டு இருந்தேன் அந்த இடத்துல.
அப்ப அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு எப்படி தெரியுமா? அந்த
ஏங்க நான் உங்க மூஞ்ச பாத்துட்டு இருக்கேங்க, யார் பேசுனாங்கன்னே தெரியல. அதே தான் எனக்கும். நான் அப்படியே ஜோன் அவுட் ஆகி பிளாக் ஆயிட்டேன். என் காதுல ஒண்ணுமே கேட்கல, யார் என்ன பேசுனாங்க அப்படின்றது என் காதுல சுத்தமா கேட்கவே இல்லை. இதுக்கப்புறம் இந்த ஆர்கியூமெண்ட்ல வியானாவில பேச முடியல, வார்த்தை திக்குது. இப்போ வியானா எமோஷன் ஆகி பெரிய மனுஷன் விக்ரம் ஏன் மத்தவங்க வாய மூடல, உங்களுக்கு எனக்கு ரம்யாவுக்கு மூணு பேருக்கு பிரச்சனை, ஏங்க அந்த பிரச்சனையில மூணாவது மனுஷனை பேச விடுறீங்க? ஏங்க என் கேள்வி தப்பா இருந்தா அப்படி கமெண்ட் பண்ணாங்கல்ல, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஏன் அப்படி பேசுறீங்கன்னு கேட்டீங்களா நீங்க? ஏமா நீ என்ன சொல்றேனே புரியல, நான் தான் சொல்றேன்ல, நான் ஜோன் அவுட் ஆயிட்டேன், சுத்தமா பிளாக் ஆயிடுச்சு, என் காதுல ஒண்ணுமே கேட்கலன்னு. எல்லாருக்கும் ஒரு பிரச்சனைனா வந்து நிக்கிறோம், ஏன் அந்த விஷயத்தை பத்தி எதுவுமே கேட்கல? அப்படி நிக்கிற விக்ரம என் ட்ரெஸ்ன்னு தெரிஞ்சுதான் கொண்டு வந்து வெளியே வச்சியா அப்படின்னு நீங்க ஏன் கேட்டீங்க? நீங்க மட்டும் கேட்கலாமா? ஏங்க என் கேள்வி தப்புன்னு நான் சொல்றேனே, கேள்வி தப்புனா நீ வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? ஒருத்தவங்க அந்த கமெண்ட் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் என் கேள்வி தப்புன்னு எனக்கு தோணவே இல்லைங்க. இப்ப பாரு இந்த பிரச்சனைக்குள்ள வர விக்ரம் பாருகிட்ட இவ என்ன பார்த்து கேக்குறா, என் ட்ரெஸ்ன்னு தெரிஞ்சுதான் கொண்டு வந்து வச்சியா அப்படின்னு சொல்லி கேக்குறா. எனக்கு சத்தியமா இது யார ட்ரெஸ்னே தெரியாது, நான் தலை சொன்னாங்கன்னு சொல்லி தான் அந்த ட்ரெஸ்ஸை கொண்டாந்து இங்க வச்சேன். நான் வியானா கிட்ட எப்படி பழகுறேன்? ஒரு தங்கச்சி என்கிட்ட வந்து நீ தான் என் ட்ரெஸ்ஸை கொண்டாந்து வச்சு, ஏங்க அப்ப எனக்கும் அப்படிதாங்க இருந்திருக்கும். ஒரு அண்ணன் மாதிரி பாக்குற ஒருத்தர் அந்த ட்ரெஸ்ஸை கொண்டாந்து அங்க வைக்கிறீங்க, அண்ணா எனக்கு மட்டும் கஷ்டமா இருக்காதா? எனக்கும் தாமா கஷ்டமா இருந்தது தங்கச்சி, அந்த மொமெண்ட்ல எனக்கு அப்படி சொல்லும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு விக்ரம் தேப்பி தேப்பி அழுவ. இப்ப விக்ரம் அழுத உடனே எல்லாருமா சேர்ந்து விக்ரம் சப்போர்ட் பண்ண
அங்க அங்க இருக்கிறவங்க வந்து என்ன நீங்க உங்க கையை விட்டு பார்த்தாருன்னு கேட்கும் போது நீங்க பேசவே இல்லையே.
இல்லம்மா, நான் பேசி முடிக்கிறேம்மா, பேசி முடிக்கிறேன்.
எனக்கும் கஷ்டமா இருக்கு, எனக்கும் தான் கஷ்டமா.
எனக்கும் தான் கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு எப்படி எழுதிருக்கோங்க?
ஐயோ,
நான் சொன்ன வார்த்தைய
வியானா அங்கிருந்து வந்து பாத்ரூம்ல உட்காந்து தனியா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப விக்ரம் வியானா பார்த்து, எல்லாத்தையும் பேசுற, பேச விட்டு எதுக்கு பயந்து பயந்து ஓடுற, வந்து நின்று பேசு.
கேள்வி தப்பு, என் கேள்வி தப்பு.
நான் சொன்னதா பாரு அந்த வார்த்தைய.
அப்ப
நான் சொன்னதா மாதிரி அப்ப நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சொல்லி திருப்பிட்டு போன என்ன எடுத்து மாதிரி ஏன் தள்ளுறா? ஏய், நில்லு.
ஒரு நிமிஷம் எல்லாரும் கேளுங்க, நான் ஒண்ணு பேசணும் உங்க எல்லார்கிட்டயும். அப்ப சைட்ல அரோரா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, நாங்க கேக்குறோம், சொல்லுங்க சொல்லுங்க. நான் ஒரு ஜோக் சொல்றேன், அந்த ஸ்பேஸ் நீங்க கிராஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அதை நான் திரும்ப பண்ண மாட்டேங்க. அது என் அடிப்படை கேரக்டர். நான் தப்பே பண்ணாம தப்பு பண்ண ஒத்துக்க ஒத்துக்கோனா நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குறேன். அதை வியானாவுக்கு சொல்ல தெரியல. உடனே வந்துட்டா பக்கெட் ஏன் தூக்கி நடு வீட்டுல வச்சீங்க அப்படின்னு கேக்குறா. இவரு இங்க எல்லாரையும் கூட்டு வச்சு பேச அந்த பக்கம் வியானா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. இப்ப அரோரா தன் பங்குக்கு நான் உங்ககிட்ட நேத்தே சொன்னேன்ல, அவளால ஒரு பாயிண்ட் பேச முடியல அப்படின்னா அப்படியே கிளம்பி போயிருவா. இப்போ அவ கிளம்பி போயிட்டா எப்படி தெரியுமா இருக்கும், நீங்க ஏதோ பெருசா பேசிட்டீங்க, அதை நான் தாங்கிக்கவே முடியல, தப்புலாம் உங்க பேர்ல தான் அப்படின்றத அவ கன்வே பண்றா. இத அவ டே ஒன்ல இருந்து பண்ணிட்டு இருக்கா, நான் பாத்துட்டு தான் இருக்கேன். ஏதாவது பாயிண்ட் புடிச்சு பேசினா தான் மேல தப்பே இல்லாத மாதிரி அழுதுட்டு போயிடுறா. விக்ரம் we know Vikram, நீங்க எவ்வளவு நல்லவன்னு எங்களுக்கு தெரியும்.
இவ சொன்னோடனே நான் உடஞ்சிட்டேன் மச்சான், நான் ஜோன் அவுட்டே ஆயிட்டேன். அதாவது உனக்கு பாயிண்ட் இல்லைன்னா வேற ஒரு மேட்டரை பேசி அப்புறம் கோவப்பட்டு நீ போயிட்டினா என்ன ஆர்குமெண்ட் வின் பண்ணிட்டியா?
அப்ப சைடுல பிரஜன், நீங்க அழுவாதீங்க, நீங்க அழுவுறீங்க, அவளோட துணியை கொண்டாந்து நடு வீட்டுல வச்சதால நீங்க ஒண்ணும் தப்பான ஆள் இல்ல, கேப்டன் சொன்னாங்க நீங்க செஞ்சீங்க, இதுல உங்க மேல என்ன தப்பு இருக்குது? இப்ப கமருதீன் வியானா கிட்ட வந்து, வியானா அவர் கேட்டிருக்கணும், வியானா இந்த மாதிரி ஒருத்தவங்க அசிங்கமா கமெண்ட் பாஸ் பண்றாங்க அப்படின்னா அங்க இருந்த விக்ரம் கண்டிப்பா கேட்டிருக்கணும், ஏய் யார் அசிங்கமா கமெண்ட் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். அதை தாங்க நானும் கேட்கிறேன். அதை கேட்டா நான் ஜோன் அவுட் ஆயிட்டேன், நான் பிளாக் ஆயிட்டேன், எனக்கு உலகமே இருண்டு போச்சு, என் காதுக்குள்ள ஒண்ணுமே கேட்கல அப்படின்றாரு. இப்ப வந்து கேட்டா நான் உன்னை தங்கச்சி மாதிரி பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆட ஆரம்பிச்சிட்டாரு.
நீ அந்த இடத்துல ஜோன் அவுட் நான் என்ன பண்றது? இப்ப அவர் அழுதாரு சரியா, எல்லாரும் வந்தாரு. ஐயோ எனக்கு
ஆமா, ஐயோ என்னாச்சு என்னாச்சு? சி அது வந்து வேற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும், புரியுதா?
உடனே அங்க இருக்கிற எல்லாரும் சுத்தி நின்னு அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப கமருதீன் ஜோன் அவுட் ஆயிட்டாருன்னா புரியல எனக்கு, அவருக்கு எதுவுமே காதுல வேலையாமா? அதை தாங்க நானும் சொல்றேன். அந்த கமெண்ட் பாஸ் பண்ணும்போது அந்த மாதிரி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா நான் கண்டிப்பா நான் கேட்ட கேள்விக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருப்பேன். ஆனா அவர் அதை பத்தி எதுவுமே பேசல, கேட்டும் கேட்காத மாதிரி இருக்காரு.
எனக்கு இப்ப எனக்கு அழுவுனா எனக்கு வர மாட்டேங்குது, எனக்கு ஹெவியா இருக்கு, என்ன எனக்கு அழுக வரல.
அதுக்கு சொல்றா அவ. சரி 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 சரி.
ஒரு நிமிஷம், நான் அங்க.
பக்கம் போயிட்டு இருக்க இப்ப வழக்கம் போல பாரு தன்னுடைய சகுனி வழிய ஆரம்பிச்சிட்டாங்க. பாரு வினோத் கிட்ட, அண்ணா காலைல நடந்ததெல்லாம் பார்த்தல, இந்த இடத்துலதான் யாரு என்ன கேம் ஆடுறாங்க அப்படின்றத நீ அப்சர்வ் பண்ணணும். உன் கூட பழகனவங்க ஒரு இடத்துல உனக்கு எதிராக கமெண்ட் பாஸ் பண்றாங்க அப்படின்னா இங்கதான் நீ கேம் அப்சர்வ் பண்ணணும். இப்ப தெரியுதா யாரு உண்மையா பழகுறா யாரு பொய்யா பழகுறான்னு? கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்க திவ்யா காதல இதை விட திவ்யா அப்பவே பாரு முன்னாடி, பாரு இது தப்பு, பாரு நீ பண்றது ரொம்ப தப்பு, ஏமா you have to observe everything அப்படின்றத நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒன்னும் ஒருத்தவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியே, ஜென்ரலா காமனா தானே சொல்றேன். இப்ப பாரு வினோத் கிட்ட அரோராவை நம்பாத அப்படின்னு இன்டைரக்டா சொன்னத திவ்யா கூட்ட அரோரா கிட்ட சொல்லிட்டாங்க. இப்ப அரோரா அதை பாரு கிட்ட கேட்க, இந்த வீட்டுல எல்லாருமே கேம் ஆடதான் செய்வாங்க, நீங்க அதை அப்சர்வ் பண்ணுங்க. அரோரா சொன்னா நான் சொல்ல, ஜென்ரலா காமனா சொன்னேன். ஏமா நீ யார பத்தி சொல்றேன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், அவ்வளவு கேமரா ஓடிட்டு இருக்கு. இப்ப நான் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அட்வைஸ் பண்ணிட்டு வரேன், நான் வந்த உடனே நீ இந்த மாதிரி பேசுற, நான் டே ஒன்ல இருந்து சொல்லலன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஏமா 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 உன்னை பத்தி எனக்கு தெரியாதாமா, நீ என்ன பத்தா சொல்லிருப்ப. பாரு சமாளிச்சாங்க பாருங்க. ஏமா நீ வந்து கேட்கறதுனால நான் ஒன்ன சொன்ன ஆயிடாது, நான் பொதுவாகத்தான் சொன்னேன். அதுக்கு அரோரா நல்லா சொன்ன பொதுவா நீ, ஏமா உன்ன மாதிரி நானும் பொதுவா சொல்லுவேன், நான் பொதுவா சொல்லும் போது நீ எத்தனை வாட்டி கேட்டிருக்க, நீ என்ன தானே சொல்ற என்ன தானே சொல்றேன்னு, நானும் பொதுவா சொல்லட்டுமா?
ஏமா உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஜாடையில பேசுறவங்கள ஜாடையில பேசினா அட்டாக் பண்ண முடியும். இவங்க எல்லாருமே இப்படித்தான் அப்படித்தான் அப்படின்னு நீங்க போட்டு விட்டுனே போவீங்க.
இவங்கெல்லாம் இப்படித்தான் இப்படிதான் கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க அப்படின்வாங்க.
ஏங்க நீங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நான் ஆள் கிடையாதுங்க.
இவங்க.
பாரு, ஏமா நீ பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு நான் ஆள் இல்ல. ஏமா நான் இருக்கும்போது ஒரு பேசுறேன், நான் போனதுக்கு அப்புறம் வேற மாதிரி பேசுறேன். அது என்னோட கருத்து, நான் எப்படி வேணா பேசுவேன். எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்ற அறிவு உனக்கு இருக்கணும். ஏமா நீங்க இருக்க யாருக்கிட்டே ஜாடமாடையா பேசிருக்கனா? நீ எல்லாருக்கிட்டையும் ஜாடமாடையா தான் பேசுற. இந்த சண்டையில ஹைலைட் என்னன்னா, கமருதீன் சென்டர்ல நிக்க, இந்த பக்கம் பாரு இந்த பக்கம் அரோரா. நம்ம தலைவருக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தெரியல. அதனால ரெண்டு பேருடைய வாயும் பெக்க பெக்கன்னு பார்த்துன்னு கம்முன்னு நின்னுக்கிறாரு. இப்ப ஆக்சுவலா அரோரா என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னா, இத்தனை நாளா நீ பேசுறதுக்கெல்லாம் நீ கமருதீனோட கேர்ள் ஃப்ரெண்டு, அதனால பொறுத்து போன. இப்பதான் கமருதீன் எனக்கு யாருன்னு தெரியாது, அப்புறம் நீ என்னடி வெண்ண அப்படின்னு பார்வை போட்டு அரோரா கிழி கிழின்னு கிழிக்க அப்படியே கட் பண்ண. அடுத்து எப்பவுமே ஒரு வாரத்துக்கு ரெண்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படித்தானே சூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த வாட்டி bigg boss என்ன சொன்னாருன்னா, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆறு பேரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா சூஸ் பண்ணணும், மீதி இருக்கிற பத்து பேரை தூக்கி ஜெயில போடணும். இப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு ஆறு பேரை பெஸ்ட் பெர்ஃபார்மரா சூஸ். அந்த ஆறு பேர் யாருன்னா சாண்ட்ரா, அரோரா, விக்ரம், கனி, பிரஜன் அண்ட் சபரி. மீதி இருக்கிற பத்து பேரும் ஜெயிலுக்கு போகணும். ஆனா bigg boss இப்ப என்ன சொன்னாருன்னா, எல்லாருக்கும் ஒரு ஸ்லேட் கொடுத்து நீங்க எதனால ஜெயிலுக்கு போறீங்க அப்படின்ற காரணத்தை நீங்களே எழுதி கழுத்துல மாட்டிக்கிங்க அப்படின்னு சொல்ல எல்லாரும் ஆளுக்கு ஒரு காரணத்தை எழுதி கழுத்துல மாட்டிக்கிட்டாங்க. இப்ப பெஸ்ட் பெர்ஃபார்மர் சூஸ் பண்ணாங்கல்ல, அதுல ஒரு பஞ்சாயத்து ஆயிடுச்சு. இவங்க எல்லாருமே சேர்ந்து பெஸ்ட் பெர்ஃபார்மரா ரெட்ரோ டீம்ல இருந்த அரோரா, விக்ரம், கனி, பிரஜன் இவங்க எல்லாரும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா சொன்னாங்கல்ல. ஆனா அதே டீம்ல இருந்த திவ்யாவை யாருமே சொல்லல. இப்போ திவ்யா செம டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ திவ்யா கனி கிட்ட, எதுக்கு என்ன ஒஸ்ட் பெர்ஃபார்மரா போட்டீங்க? எங்க ஒரு நாள் ஃபுல்லா தூங்காம முழிச்சு அந்த நெக்லஸ் நான் பாத்துக்கிட்டேன், ஒரு நாள் குளிக்கவே இல்ல. இன்னும் இன்னும் சொல்ல போனா ரெண்டு டாஸ்க் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி அதுல வின் பண்ணி கொடுத்தேன். இங்க இருக்கிற எல்லாருக்கும் தனியா நின்னு நான் சமைச்சு கொடுத்தேன். நான் இவ்வளவும் பண்ணி என்ன நீங்க ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்றீங்க. இப்ப பிரச்சனை வந்து திவ்யா கிட்ட, ஏமா உனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கல அப்படின்றதுக்காக நீ பெஸ்ட் பெர்ஃபார்மர் இல்லன்னு ஆயிடாது. உன்னை விட நிறைய பேர் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, அதனால தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுத்தாங்க. எங்க நான் ஒரு எஃபர்ட் போட்டிருக்கேங்க, எங்க டீம் தான் ஜெயிச்சது, அதுக்காக எல்லா பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் தூக்கி உங்க டீமுக்கே கொடுக்கணுமா அப்படின்னா நீங்க சொல்றது எப்படிமா இருக்கு? ஒரு பக்கமா எல்லா பெஸ்ட் பெர்ஃபார்மரையும் கொடுக்க முடியாது, அதனால ஒரு ஆளை பிரிச்சு போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்க இருக்கிற எல்லாருமே இந்த டீம்ல எனக்கு பயாஸ்டா தான் இருந்திருக்கீங்க. அப்படி சொல்லாதம்மா, இங்க இருக்கிற யாருமே உனக்கு பயாஸ்டா இல்ல. ஆனா இது என்னோட கருத்துன்னு, என் கருத்து, எனக்கு தோணுது இங்க இருக்கிற எல்லாருமே பயாஸ்டா தான் இருக்கீங்க அப்படின்னு.
ஒரு பக்கமே கொடுக்க முடியாது, எல்லாருமே சேர்ந்து பண்ண முடியும்.
இண்டிவிஜுவல் அப்ப நீங்க எப்படி தெரியுமா இருக்கு, ஒரு பக்கமா என்னால கொடுக்க முடியாது, அதனால நான் பிரிச்சு கொடுத்தேன்னு இருக்கு.
ஆ.
அப்ப இது இதுல இதுல நியாயமாவே இல்லையே.
அது ஓவர் இது.
அப்படியே கட் பண்ணா பெட்ரூம்ல இன்னொரு பிரச்சனை. அது என்ன பிரச்சனைனா, ஆல்ரெடி கம்ருதிற்கும் ஆதிரைக்கும் ஏழாம் பொருத்தம். ஆதிரை ஏற்கனவே கம்ருதின் பத்தி இவன் இப்படிதான், எந்த பொண்ணா இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்பான் அப்படின்னு சொன்னது ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கு சண்டையாச்சு. சோ இப்ப அரோரா ஆதிரை கிட்ட பேசுறது கம்ருதினுக்கு சுத்தமா பிடிக்கல. இப்ப ஆதிரை என்ன பண்ணிருக்காங்க, வெளியே போய் ஷோ பார்த்தாங்கல்ல, அதை பத்தி இப்ப அரோரா கிட்ட டிஸ்கஸ் பண்ண, இப்ப அதை கேட்ட கம்ருதின் எனக்கும் அரோராவுக்கும் என்ன நடக்குது, எனக்கும் பாருக்கும் என்ன நடக்குது அப்படின்றது எங்க மூணு பேர் பிரச்சனை, அதுல நீ தலையிடாத. அதுக்கு ஆதிரை இப்ப நான் என்ன கருத்து சொல்லிட்டேன். அப்ப அரோரா கமருதீன் கிட்ட, இதோ பாருடா ஆதிரை என்கிட்ட வந்து கமருதீன் கிட்ட பேசாத, அவகிட்ட பழகாத அப்படின்னு எதுவுமே சொல்லவே இல்ல, நாங்க ரெண்டு பேரும் எதை பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப கமருதீன் டக்குன்னு அரோரா கால்ல விழுந்து, ஏமா ஆள விடுமா, நீ நீ என்ன வேணா பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு.
சாரிமா,
கால் விடுமா?
ஏய் கம்ருதீன், எதுக்கு கம்ருதீன் அப்படி பண்ற?
சும்மா சும்மா பண்ணதெல்லாம் பண்ணிட்டு இந்த சீனை போட்டுருக்காதீங்க.
விடுங்கம்மா, விடுங்கம்மா, விடுமா.
இப்ப கமருதீன் கோச்சுக்கிட்டு பாத்ரூம் போவ, அங்க அரோராவும் பின்னாடியே போய் நிக்க. அப்ப கமருதீன், ஏமா நீ கேம் விளையாட ஏதா பண்ணு, என் கிட்ட வராத. அப்ப கமருதீன் பிரஜன் கிட்ட, ஆனா தயவு செய்து அங்கிருந்து கூப்பிட்டு போயிடுங்க, அவ்வளவுதான் மரியாதை. இப்ப அரோரா பிரஜன் கிட்ட, என்னடா பேசுறான் அவன், என்ன மிரட்டுறான், வெளியே வந்து அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறான், அவன் மூஞ்ச பார்த்தாலே சிரிப்பு சிரிப்பா வருது அப்படின்னு சொல்லி அரோரா சிரிக்க, ஆமாமா உனக்கே சிரிப்பு வராது, உனக்கு தான் புதுசா ஒரு ஃப்ரெண்ட் வந்துட்டான்ல ஆதிரை, அவன்கிட்ட போ, என்கிட்ட ஏன் வர, மூணாவது வாரம் எவிக்டா வெளியே போன பொண்ணு, அவ வந்த உடனே இவனும் துள்ளுறா, ஆதிரை வந்துட்டா ஆதிரை வந்துட்டா ஆதிரை வந்துட்டா. ஏண்டி அவ என்னை பத்தி எல்லாரும் தப்பா சொல்லியிருக்கா, உனக்கு அறிவு இல்ல, நீ கேட்க வேண்டியதானே என் ஃப்ரெண்டை பத்தி ஏன் அப்படி பேசுற அப்படின்னு. நான் கேட்டேனே கமருதீன், நீ என்ன கேட்ட, நீ நீ மட்டும் யோக்கியமா, நீ கூட தான் துஷார் கிட்ட அரோரா கூட சேராத அப்படின்னு சொல்லி சொன்ன, அதே பார்வதி தான் என்கிட்ட உங்க ரெண்டு பேரும் வச்சு நான் கேம் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீ போய் கேட்க வேண்டியதானே, நீ ஏன் கேட்கல? இதோ பாரு அரோரா, நீயும் துஷாரும் மறைஞ்சு மறைஞ்சு பேசுறீங்கல்ல, அதான் ஒரே அடியா மறைஞ்சு போயிட்டான் அவன். நீ என்ன சொல்லிருக்கணும், நீ என்ன சொல்லிருக்கணும், உன் கேம் நீ விளையாடு துஷார், என் கேம் நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? துஷார நீ bigg boss கூட்டுன்னு வந்தியா சொல்லு, துஷார நீ bigg boss கூட்டுன்னு வந்தியா? இல்ல இல்ல, உன் மேல தப்பு இருக்குல்ல, என் மேல என்ன தப்பு இருக்கு? ஆமா நீ தான் பேசிக்கிட்டே இருந்த, அவன் கூட பேசிக்கிட்டே இருந்தா நானும் அவனை வெளியே அனுப்பிச்சேன். உன் ஃப்ரெண்டை பார்த்து அந்த ஆதிரை ஒரு வார்த்தை சொல்றா, எல்லா பொண்ணுகிட்டையும் அப்படிதான் பேசு அப்படின்னு சொல்றா, அதை நீ கேட்டியா? அப்ப நீ என்ன பண்ண, லிவிங் ஹால்ல வந்து நின்னு அவ சொன்னது உண்மையெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இப்ப தோணுது அவ சொன்னது உண்மையா தான் இருக்கும் அப்படின்னு இப்ப தோணுது அப்படின்னு சொல்லி நீ சொன்னல, என்ன அக்யூஸ் பண்ண நீ யாரு? அப்ப நடந்தது ஏன்டா இப்ப பேசுற? நீ மட்டும் சொன்னல நான் மனசுல வச்சுட்டு பேசுறேன் அப்படின்னு, அப்ப நீ மனசுல வச்சுட்டு பேசுறியா? அப்படிதான் தெரியுது, நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான்டா தெரியுது. இப்ப அரோராவுக்கு வந்தது கோவம். கம்ருதீன் உனக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னா இவ்வளவு நாள் நீ ஏன்டா என் கூட ஃப்ரெண்டா இருந்த? ஏய் நீ தாண்டி வந்து பேசுன, பேச மாட்டியா அப்படின்னு டேபிள்ல நீ தானே எழுதுன, அதனால தானே நான் வந்து உன்கிட்ட பேசுறேன். இப்ப எல்லாத்துக்கும் காரணம் ஆதிரை தான், ஆதிரை வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி பேசுறேன். யார் அந்த ஆதிரை, யார் அந்த ஆதிரை? இப்படி கம்ருதீன் சீரியஸா பேச மறுபடியும் அரோராக்கு சிரிப்பு வந்துருச்சு, சத்தமா சிரிச்சிட்டாங்க. இப்ப கடைசியா கம்ருதீன் இப்ப சொல்றேன்டி, துஷார் போனதுக்கு நீ தான் காரணம், நீ எப்படி ஓப்பனா பேசுறியோ அதே மாதிரி நானும் ஓப்பனா பேசுறேன், துஷார் இந்த வீட்டை விட்டு போனதுக்கு நீ தான் காரணம், அவ்வளவுதான். அரோரா மொத்தமா காலி.
இருக்கு பேசிட்டே இருந்தா நான் தான் அவனை அனுப்புனேனா?
பேசிக்கிட்டே தானே இருந்த அந்த பையன் கூட. நீ சொல்லணும், நீ நீ ஒன் ஆஃப் the காரணம் தான்.
நான் தான் அவனை அனுப்புனேனா?
இப்ப அப்படியே கட் பண்ணா ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு பத்து பேர் ஜெயில போட்டாங்கல்ல, அப்ப bigg boss ஒரு பஸ் அடிச்சு நீங்க எல்லாரும் கலந்து பேசி இந்த பத்து பேர்ல இருந்து ஒருத்தரை வெளியே அனுப்பலாம், அது யாருன்னு முடிவு பண்ணி சொல்லுங்க. இப்ப எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த அமித் இருக்காருல்ல, அவர் தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டாரு, எங்க எல்லாருக்கும் பிளாக் டீ எல்லாம் போட்டு கொடுத்தாரு, அதனால அமித்தை வெளியே அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அமித்தை வெளியேத்த. இப்ப ரெண்டாவது பஸ் அடிக்கும் போது எல்லாருமே சேர்ந்து சுபிக்ஷா இந்த டாஸ்க பயங்கரமா விளையாண்டா, அந்த நெக்லஸ பாதுகாத்ததுல சுபிக்ஷாவுக்கு பெரும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து சுபிக்ஷாவை ரிலீஸ் பண்ண, இப்படி ஒரு ஒரு பஸ் இருக்கா ஒவ்வொருத்தர வெளியே போவ கடைசி அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு பேர்ல இப்ப bigg boss என்ன சொல்றாருன்னா, இதான் கடைசி பஸ்ஸர், இப்போ நீங்க எல்லாரும் கூடி பேசி யாராவது ரெண்டு பேரை வெளியே அனுப்பணும், மீதி மூணு பேரு கடைசி வரைக்கும் ஜெயில தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ வியானா என்ன சொன்னாங்க, எனக்கு நான் போகணும், இன்னொரு ஆளு எனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மரா தோணுது ரம்யா அப்படின்னு சொல்ல, இப்ப எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணி ரம்யா அண்ட் வியானா இவங்க ரெண்டு பேரை வெளியே அனுப்பிச்சாங்க. கடைசியா ஜெயிலுக்குள்ள இருக்கிறது ஆதிரை, வினோத் அண்ட் திவ்யா. இப்போ ஒஸ்ட் பர்ஃபார்மரா திவ்யா ஜெயிலுக்குள்ள இருக்கிறது திவ்யாவால பொறுத்துக்க முடியல. இப்போ திவ்யா கனியை கூட்டு bigg boss உங்ககிட்ட சொன்னாரா, ஒரு டீம்ல இருக்கிற ஆறு பேருமே பெஸ்ட் பர்ஃபார்மரா சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி bigg boss சொன்னாரா? அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாருமே பயாஸ்டா ஓட்டு போட்டு என்ன ஜெயில போட்டீங்க. அப்ப கனி அதெல்லாம் இல்லம்மா, எல்லாரோட பர்ஃபார்மன்ஸுக்கும் எல்லாருமே ஒரு ஸ்கேல் இருக்காங்க, அந்த ஸ்கேல்ல வச்சு அளந்துதான் நாங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மரா சூஸ் பண்றோம்.
கூட இங்க யாருமே ஜென்யூனா விளையாட மாட்டீங்க. எனக்கு நாலு பேர் பிடிக்கும், அந்த நாலு பேருக்கு தான் நான் பெஸ்ட் கொடுப்பேன். நாலு பேர் இப்படிதான், இவங்களை காப்பாத்துறதுக்கு இவங்க, இவங்களை காப்பாத்துறதுக்கு
தெரியுது அந்த ஸ்கேல் என்ன அப்படின்றது எனக்கு நல்லா தெரியுது. இப்போ திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, இப்போ என்ன அடுத்த வாரம் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ, அதுக்கு அடுத்த வாரம் நான் நாமினேஷன்ல இருக்கேன்ல, நீங்க என்ன பண்றீங்க, உங்க டீம்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி என்ன நாமினேட் பண்ணுங்க, நான் இந்த வீட்டை விட்டு வெளில போறேன். அந்த வாரம் முழுக்க நான் டாஸ்க் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணல, நான் வீட்டுல இருக்க எந்த வேலையும் செய்யல, நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன நாமினேட் பண்ணி தயவு செஞ்சு என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருங்க. இந்த வீட்டுல நடக்கிற ஒரு கேம் கூட யாருமே ஜெனுவனா விளையாட மாட்டீங்க. எனக்கு இந்த வீட்டுல நாலு பேரை பிடிக்கும், அந்த நாலு பேருக்கு தான் நான் கடைசி வரைக்கும் ஓட்டு போடுவேன். அதைத்தான் நீங்க பண்றீங்க. இவங்களை காப்பாத்த இந்த நாலு பேரு, அவங்களை காப்பாத்த இந்த நாலு பேரு, இப்படி மாத்தி மாத்தி ஃபேவர் பண்றீங்க. இவ்வளவு பேச்சு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு சுபிக்ஷா அந்த நகையை எடுத்து ஒளிச்சு வைக்கல அப்படின்னா நீங்க எப்படி ஜெயிச்சிருப்பீங்க? உங்க எல்லாருக்கும் எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிருக்கும்? அந்த பொண்ணு தனியானா நின்னு அந்த நகையை காப்பாத்தினா. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அவளை ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொல்லி அவளை தூக்கி ஜெயில போடுறீங்க. கேம கேம பார்த்து ஒழுங்கா விளையாடுங்க. உங்க யாரு கூட கேம் விளையாட எனக்கு விருப்பமே இல்ல. இங்க இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே இங்க சர்வைவ் ஆக தான் வந்திருக்கீங்க. ஒருத்தவங்களை கீழே தள்ளி நசுக்கி மிதிச்சு மேல போகணும்னு நினைக்கிறீங்க, அது மேல போவாது.
சுபிக்ஷா ஏன் உள்ள வரணும்? அந்த பொண்ணு நகை எடுக்கலன்னா உள்ள நீங்க எப்படி நீங்க நாமினேஷன் பாஸ் கிடைச்சிருக்கும்?
வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் வியானா அங்க வந்தாங்க. அப்ப ஆதிரை வியானா கிட்ட, ஏமா கடைசியா நம்ம அஞ்சு பேர் இருந்தோம்ல, அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மரா உங்க பேரை சொல்லிக்கிட்டீங்க, ஓகே. ஆனா இன்னொரு ஆள் எதுக்கு ரம்யா பேர் சொன்னீங்க? ஏன் எனக்கு ரம்யா தான் நல்லா பண்ண மாதிரி இருந்துச்சு, அவன் டாஸ்க் எல்லாம் பயங்கரமா பண்ணா. ஏமா ரம்யாவுக்கு கொடுத்த ரோல் என்னன்னு ரம்யாவுக்கே தெரியல. அப்படி இருக்கும்போது நீங்க ரம்யா தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்றீங்க.
ரம்யா நல்லா பண்ணாலா இவ இவரு நல்லா பண்ணாரா?
இவரு அப்படி பார்க்க போனா ரம்யா தான் நல்லா பண்ணா.
என்ன பண்ணா? அவ தலை டாஸ்காவும் ஒழுங்கா பண்ணல, விமலா டாஸ்காவும் ஒழுங்கா பண்ணல.
ரெண்டு என்ன தலை டாஸ்க் ஒழுங்கா பண்ணல.
டாஸ்க் ஒழுங்கா பண்ணல, வீட்டு தலையை நல்லா பண்ணால, அதனால அவ தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் சொன்னேன். ஏன்னா அவ டாஸ்க்கும் ஒழுங்கா பண்ணல, தலை டாஸ்க்கு ஒழுங்கா பண்ணல. அவ என்ன தலை டாஸ்க் ஒழுங்கா பண்ணல, அவ எல்லாம் நல்லா தான் பண்ணா. அவ எல்லா பிரச்சனையிலும் வந்து பேசினா. நீங்க யாராவது காது கொடுத்து கேட்டீங்களா? நீங்க யாருமே கேட்கல. நீங்க எல்லாருமே சேர்ந்து ரம்யாவை லத்தாச்சிக்கே எடுத்துட்டீங்க, அவ்வளவுதான். இது வரைக்கும் அமைதியா படுத்து கேட்டிருந்த திவ்யா இப்ப டக்குன்னு எந்திரிச்சு உட்காந்து, ஏங்க நான் தலையா இருந்தேன்ல, அந்த வாரம் நான் சைலண்டா பேசியிருந்தா நீங்க எல்லாருமே சேர்ந்து ரம்யா மாதிரி தான் என்னையும் ட்ரீட் பண்ணிருப்பீங்க. நான் கொஞ்சம் ஹார்ஷா கத்தி பேசுறதால நீங்க எல்லாருமே நான் ரூடா இருக்கேன் ரூடா இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன உட்கார வச்சிட்டீங்க. அப்படி நான் ரூடா பேசணும் அப்படின்னா இந்த வாரம் அமைதியா பேசினாங்கல்ல ரம்யா, அவங்கள யாரும் மதிச்சீங்க? யாருமே மதிக்கல. இப்ப ஆதிரை கடுப்பாயி, எனக்கு தெரிஞ்சு ரம்யா தலை டாஸ்க் ஒழுங்கா பண்ணல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரம்யா நல்லா தான் பண்ணா. இப்ப திவ்யா மறுபடியும் டென்ஷன் ஆகி, இந்த வீட்டுல இருக்க யாருமே நீங்க கேம் ஜென்யூனா விளையாடலங்க, எல்லாருமே பயாஸ்டா தான் விளையாடுறீங்க. உங்க எல்லாருக்குமே இந்த வீட்டுல இருக்க இன்னொருத்தவங்க உதவி வேணும். நான் கடைசியா ஒண்ணு சொல்றேன், உங்க எல்லாராலையும் கேம் ஜென்யூனா விளையாட முடியாது. நீங்க எல்லாருமே பயாஸ்டா தான் விளையாட போறீங்க. இந்த மாதிரி இருக்க ஆள் கூட என்னால அந்த கேம் விளையாட முடியாது. நான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாருமே சேர்ந்து என்ன ஓட் பண்ணி என்ன வெளில அனுப்பிச்சிருங்க, நான் நிம்மதியா வெளில போறேன். உங்க கேவலமான கேமை நீங்களே விளையாடிக்கோங்க. நான் ஏங்க இந்த போர்டை மாட்டி நீங்க உட்காரணும்? நான் டாஸ்க் நல்லா பண்ண, வீட்டு வேலையும் நல்லா பண்ணேன். இந்த ஜெயின் இருக்கு நான் டிசர்விங்கே கிடையாது. உங்களுக்கு டாஸ்க் விளையாட திவ்யா தேவை, டீ போட்டு கொடுக்க திவ்யா தேவை, முழிச்சிருந்து பார்க்க திவ்யா தேவை. ஆனா ஒஸ்ட் பர்ஃபார்மர் தூக்கி எனக்கு கொடுப்பீங்க.
கடைசி வரைக்கும் நீங்க பயஸ்டா மட்டும் தான் உங்களால விளையாட முடியும். உங்களால உங்க கேமை ஜெயிச்சு விளையாட முடியும். மொத்த பேரும் எனக்கு சேர்ந்து எனக்கு ஓட் பண்ணி என்ன வெளில அனுப்பிடுங்க. உங்க கேவலமான கேமை நீங்களே விளையாண்டுக்கோங்க.
இப்படி திவ்யா கத்திக்கிட்டே இருக்கும்போது bigg boss எல்லாரும் ஆக்டிவிட்டி இருக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷனல் டாஸ்க், இந்த அரோமா கீ இருக்குல்ல அதோட ப்ரொமோஷனல் டாஸ்க் தான். அதை ப்ரொமோட் பண்றதுக்காக அதை ப்ரொமோட் பண்றதுக்காக எல்லாரும் லட்டு உண்டை செய்யுங்க, நக்கட் செய்யுங்க, பஃப் செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க்கை கொடுக்க, அதை கேட்ட எல்லாரும் bigg boss சொன்ன மாதிரி கேக்கு லட்டு எல்லாமே செய்ய இவங்களே உட்காந்து சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, அந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே எல்லாருக்கும் chicken fried rice, chicken, mutton எல்லாத்தையும் அனுப்ப இவங்க எல்லாரும் உட்காந்து லிவிங் ஹால்ல சாப்பிட இதை திவ்யா வெளியே ஜெயில இருந்து பாத்துட்டு இருக்காங்க. இப்போ கனி அவங்க கிட்ட போயிட்டு உள்ள லட்டு இருக்கு, கேக் இருக்கு, சிக்கன் ரைஸ் இருக்கு, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, எத்தனை தர சாப்பிடுறீங்களா? இந்த வெறுப்பத்திர வரலாம் வேணாம், எனக்கு ஒண்ணு சாப்பிட்ற மூடுல போங்க அப்படின்னு சொல்லி தெரித்து விட அவ்வளவுதான். இதோட இந்த எபிசோட் முடிஞ்சுது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, இந்த வியானா விக்ரம் இஷ்யூல விக்ரம் துணி எடுத்துட்டு வந்து நடுவீட்டுல வச்சது தப்பா? இப்போ சைட்ல அந்த கமெண்ட் பாஸ் பண்ணும்போது விக்ரம் எதுவுமே கேட்காம சைலண்டா இருந்தது தப்பா? அப்புறம் முக்கியமா ஆதிரை வினோத்தை பத்தி சில விஷயங்கள்லாம் சொன்னாங்கல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த அப்டேட்டோட நாளை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் என்னோட அன்பான டாடா பை பை.